நம்முடைய கட்சியினுடைய மாநில தலைவர், இளைஞர்களினுடைய எழுச்சி நாயகன் மரியாதைக்குரிய நெல்லை முபாரக் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
களத்தை தயார் செய்வோம், 2026இல் வெல்வோம் என்கிற முழக்கத்தோடு திருப்புமுனை தருகிற திருச்சியிலே வரவிருக்கிற 2026இல் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கே திருப்புமுனையாக அமைய போகிற அந்த தேர்தலிலே SDPI கட்சியினுடைய உறுப்பினர்கள் நமது தமிழக சட்டமன்றத்தில் அவர்கள் செல்லுகிற வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்வு ஒரு துவக்கமாக அமைந்திருக்கிறது. இத்தனை பெரிய தேர்தல் படை இப்பொழுது தமிழகத்திலே புறப்பட்டிருக்கிறது என்கிற செய்திதான் இன்றைக்கு மிக முக்கியமானது ஒரு செய்தி. தமிழகத்திலே தேர்தல் களத்திற்கு நாங்கள் முதலாளாக நாங்கள் தயாராகி இருக்கிறோம். எங்களை ஒதுக்கிவிட்டு தமிழகத்திலே எந்த ஆட்சி மாற்றமும் ஏற்படாது என்பதை சொல்லுகிற செய்தியாகத்தான் இந்த கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. SDPI கட்சிக்காரன் தொடர்ந்து போராடுவான், அவனுக்கு போராட்டம் நடத்த தெரியும், அவனுக்கு நல்ல முறையில நிகழ்ச்சி நடத்த தெரியும். ஆனால் தேர்தல் வெற்றி என்பது அவர்களுக்கு தெரியாது என்று சொல்லி நினைப்பவர்களுக்கு நம்முடைய பலத்தின் மூலமாக சொந்த காலில் நின்று சாதித்து காட்டுவது மட்டுமல்ல, நாளைக்கு யாரோடு நாம் கூட்டணி சேருகிறோமோ SDPI மட்டும்தான் ஒரு தேர்தலை முறையானபடி அணுகிய ஒரு மாபெரும் அரசியல் பேரியக்கம் என்று சொல்லுகிற வரலாற்றை நாம் உருவாக்க வேண்டும். 2026 தேர்தல் வெற்றியை தவறவிடக் கூடாது என்பதற்காகத்தான் 8 மாத காலத்திற்கு முன்பே இன்றைக்கு இறைவனை முன்னிறுத்தி இந்த பணிகளை இன்றைக்கு நாம் தொடங்கி இருக்கிறோம். இந்த டேர்ம்ல பொறுப்பெடுக்கும் பொழுது எப்பொழுதும் நாம் சொல்வதைப் போல 4.5 ஆண்டு காலம் போராட்ட களம், 6 மாத காலம் தேர்தல் களம் என்று சொன்னோம். இந்த டேர்ம் பொறுப்பெடுக்கும் பொழுது அந்த உரையிலே நான் சொல்லி காட்டினேன், 5 ஆண்டுகளும் நமக்கு தேர்தல் காலம், 5 ஆண்டுகளும் நமக்கு போராட்ட காலம் என்று சொன்னோம். 5 ஆண்டுகளும் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்தின் மூலமாக 5 ஆண்டுகளும் தேர்தல் களத்தை நோக்கி இப்பொழுது நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்பதற்கான உதாரணம் தான் இந்த நிகழ்வு. எனவே தேர்தல் வேறு போராட்டக்களம் வேறு என்று இல்லாமல் இரண்டையும் ஒரு போராட்டமாக கருதி அந்த தேர்தல் வெற்றியை அடைகிற, இன்னும் சொல்வதாக இருந்தால் மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக, ரெகக்னைஸ் கட்சியாக, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளில் ஒன்றாக மாறுவதுதான் நம்முடைய இலக்கு என்பதை தீர்மானித்து வரவிருக்கிற காலங்களிலே பயணம் செய்ய வேண்டும். ஏறத்தாழ 221 தொகுதிகளினுடைய நிர்வாகிகளுடைய கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
161 நிர்வாகிகள் மட்டும்தான், தொகுதி நிர்வாகிகள் மட்டும்தான் நம்மிடத்தில் இருந்தார்கள். நம்முடைய மாவட்ட நிர்வாகங்கள் ரொம்ப வேகமாக இப்பொழுது களமிறங்கி இருக்கிறார்கள். உண்மையிலேயே வருகை தந்திருக்கிற 61 மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் நான் நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். தலைமையினுடைய உத்தரவிற்கு முழுவதுமாக நீங்கள் கீழ்ப்படிந்து நடந்து இன்றைக்கு 221 தொகுதிகள் என்கிற நிலையை இன்றைக்கு அடைந்திருக்கிறோம். எனவே 200 தொகுதிகளுக்கும் அதிகமாக நம்மால் நிர்வாகிகளை போட இயலுமா என்று சொன்ன கேள்வியை அதற்கான பதிலாக இன்றைக்கு உங்களது செயல்பாடுகள் இன்றைக்கு அமைந்திருக்கிறது. உண்மையிலேயே கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இந்த வெற்றியை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். SDPI பொறுத்தவரை பிற கட்சிகளைப் போல இது தலைவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல, இது கொள்கை தலைவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி என்பதை இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். அகில இந்திய தலைவர் சிறையில் இருக்கிறார், நம்மை முடக்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். இல்ல, முடக்குவதற்கான ஆட்கள் நாங்கள் அல்ல, நாங்கள் முடங்கி போக மாட்டோம். நீங்க போடுகிற ஒவ்வொரு தடைகளையும் அடுத்த வெற்றிக்கான படிக்கற்களாக பயன்படுத்துவோம் என்று சொல்லி இன்றைக்கு நாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். எனவே இதுவெல்லாம் நமக்கு அச்சம் இல்லாமல், பயம் இல்லாமல், இந்த களத்தை பற்றி கொஞ்சம் கூட யோசனை இல்லாமல் ஒரு தீரர்களாக இந்த அரசியல் பயணத்திலே நாம் நடைபோடுகிற பயணம் இது. வளைந்தே பழக்கப்பட்டு போனவர்களுக்கு நிமிர்ந்து நடப்பவர்களை கண்டால் அவர்களுக்கு பயமாக இருக்கிறது. எப்படியாவது வளைந்து நடந்து எதையாவது பிடித்து விட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நிமிர்ந்து நேர்கண்ட நடையோடு நடக்கிற நம்மையும் நீங்களும் கொஞ்சம் கூனி குறுகி போனால் என்ன, பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் நடுத்துண்டையாவது திங்கணும்னு சொன்னது போல நீங்களும் எங்களோடு நடந்து விட்டால் உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த வித்தியாசம் இல்லை என்று கருதுகிறார்கள். அப்படி ஒரு முறை குனிந்து நடப்பதாக இருந்தால் அதற்கு மரணித்து போவதே சிறப்பு என்று சொல்லி செயல்படுபவர்களாக நாம் இருக்கிறோம். ஒரு பொழுதும் நம்முடைய பாலிசியிலையும் நம்முடைய ஸ்ட்ராட்டஜிலையும் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை. இப்படி நிமிர்ந்த நேர்கொண்ட நடையோடு நம்மால் வெற்றி பெற்று விட முடியும் என்று நான் நம்புகிறோம். நம்மை பார்க்கிற எல்லோரும் இந்த முறை நீங்கள் எப்படியாவது வென்றுவிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அவர்களுக்கும் நமக்கும் சேர்த்து நான் சொல்லுகிறேன், இறைவனை முன்னிறுத்தி சொல்லுகிறேன், this time for SDPI. இந்த முறை SDPI-க்கான காலம். இந்த வாய்ப்பு என்பது SDPI-க்கான வாய்ப்பு. கடந்த தேர்தல்களிலிருந்து நாம் அளவிட்டு பார்த்தால் வர்ற தேர்தலில் SDPI என்பது மிக முக்கியமான ஒரு கீ ரோல் பண்ண போகிறது என்பது இப்பொழுதே நமக்கு தெரிகிறது. நம்மை பொறுத்தவரை போராட்ட களத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனை நாம் செய்திருக்கிறோம். அதே போல இப்பொழுது தேர்தல் அரசியலிலும் ஒரு சாதனை என்று சொன்னால், நம்மை போல சமகாலத்திலே செயல்படுகிற கட்சிகளிலே 0.70 ஓட்டு வாங்கிய ஒரே கட்சி நம்ம மட்டும்தான். உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு 1% கொஞ்சம் குறைவு, மொத்த உள்ளாட்சி தேர்தலும் இல்லை.
தமிழ்நாட்டில் 32 தொகுதிகளில் தனித்து போட்டியிட்ட ஒரே கட்சி நாம மட்டும்தான். இருக்கிற எல்லா தேர்தல்களையும் கொஞ்சம் கூட ஒரு தேர்தலை மிஸ் பண்ணாமல், அது வெற்றியோ தோல்வியோ என்னவாக இருந்தாலும் நம்முடைய நிலைப்பாட்டை மக்களிடத்திலே சொல்லுகிற வாய்ப்பாக கருதி தேர்தல் களத்தையும் கூட ஒரு போராட்ட களமாக, பிரச்சார களமாக பார்த்த அரசியல் கட்சி SDPI. 8 தேர்தல்களிலே பங்கு பெற்றிருக்கிறோம். அதை பற்றி கவலைப்பட்டதில்லை என்று சொன்னால் SDPI தேர்தல் களத்தை கண்டு அஞ்சி ஓடுகிற கட்சி அல்ல. மாறாக அந்த தேர்தல் களத்திலே மெல்ல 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 ஏறி ஏறி கடைசியிலே வெற்றியை நோக்கி செல்லுகிற கட்சி நாம் என்பதை நிரூபிப்பதற்காக களம் கண்டு கொண்டிருக்கிறோம். 2021 தேர்தலிலே 3வது இடத்திற்கு வந்தோம். 2024 2வது இடத்திற்கு வந்தோம். 2026 முதல் இடத்திற்கு வருவோம் என்கிற நம்பிக்கையோடு தான் களமாடிக்கொண்டிருக்கிறோம். கடந்த 16 ஆண்டு காலம் நமக்கு தந்திருக்கிற அந்த படிப்பினையை ஒரு லெசனாக, ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு நாம் தயாராவோம். மீண்டும் ஒரு முறை நாம் இதுபோல ஒரு நிர்வாகியுடைய கூட்டத்தை நடத்துவோம். அந்த கூட்டம் வெற்றி பெற்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான பாராட்டு நிகழ்வாக அந்த நிகழ்வு அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.